அம்மா இப்பதான் நிம்மதியா கிடக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் என் வீடு மாதிரி வராது. அந்த வீட்டில் ஒரு வசதி இல்லை. ஆனாலும் ஒரு வாரம் இருந்துட்டு வந்திருக்கேன். அது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமா ஆமா, எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு வாரமா உன்னை எந்த வேலையும் வாங்காம உனக்கு ஓசியில சோறு போட்டாங்க பாரு, அது பெரிய விஷயம்.
ஆமா, நான் ஓடி வேலையும் செய்யாம உட்காந்துக்கிட்டு ஓச்சியில் தோத்தினேன். நீங்க ஓடி ஓடி வேலை செஞ்சீங்களோ? நீங்களும் ஓசியில தான் தின்னீங்க. ரொம்ப ஓவரா பேசுறீங்க. சோறா அது சூ சொல்லிக்க முடியல. கத்திரிக்காயும் அவரைக்காயும் பிச்சு போட்டு கார குழம்பு வச்சு அனுப்பிச்சு விட்ருக்கு. இதெல்லாம் ஒரு சோறு அக்கா. இது ஓசில சின்ன என்ன, பணம் கொடுத்து துண்ணா என்ன, வேறு பேத்திக்கிட்டு.
என் ஆச்சியை பத்தி கிளவி கிழவின்னு பேசாதீங்க.
கிளவிய கிளவின்னு சொல்லாம பின்ன குமரி என்ன சொல்ல முடியும்?
அம்மா ஏமா ஆச்சி நல்லா தானே குழம்பெல்லாம் வச்சு கவனிச்சு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க, அவங்க எதுவுமே செய்யாத மாதிரி சொல்றீங்க. அது வேற ஒண்ணும் இல்லப்பா, வேலை செய்யாமலே கிடக்கல, உடம்புல ஏகப்பட்ட கொழுப்புல சேர்ந்து போய் கிடக்கு. அந்த கொழுப்பு தான் இப்படி கொப்பளிக்கிறான். இது வரைக்கும் சொந்த பந்தம்னு சொல்லிக்கிற அளவுக்கு யாராச்சும் ஒருத்தங்க வீட்லயாவது போய் இந்த மாதிரி ஒரு வாரம் உட்காந்து தின்னுட்டு வந்திருக்கியாடி சொல்லு பாப்போம். முத தெரியா நம்ம மருமக வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கோம், மனசார சந்தோஷப்படு. இதை செய்யல அதை செய்யலன்னு மனசாளுங்களை குத்தம் சொல்லாத.
ம்.
உனக்கெல்லாம் எவ்வளவு செஞ்சாலும் பத்தாது. இவன் மூஞ்சி பாத்துக்கிட்டு இருந்தா நமக்கு தான் நேரம் வேஸ்ட். எல்லாரும் பயணம் பண்ணி வந்ததுல டயர்டா இருப்பீங்க, அதனால படுத்து கொஞ்ச நேரம் தூங்குங்க போங்க. சரிங்கப்பா, வா சின்ன பொண்ணு.
ஏடி நில்லுடி.
என்னத்த
என்ன டீ அந்த மனுஷன் தான் சொல்றாருன்னா நீ அப்படி நேரா உள்ள போறவ? இங்க இருக்கிற வேலையில யாரு பாப்பா?
இப்பதானே ஊர்ல இருந்து வந்திருக்கோம், அதுக்குள்ள எதுக்கு அந்த பொண்ணை போட்டு வாட்டி வதக்கி எடுக்கிற? அப்படி என்ன வேலை கிடக்கா?
ஆ, ஊருக்கு போயிட்டு வந்திருக்கோம்ல, ஒரு வாரமா இந்த வீட்டுல யாருமே கிடையாது. ஒரு மூட்டை அளவுக்கு தூசி குவிஞ்சு போய் கிடக்கு. அதெல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி துணியை போட்டு தொடச்சி வைக்கணும். இந்த வேலையெல்லாம் யார் செய்வா? அவ தான் செய்யணும்.
ஏன் அது நீ செஞ்சாதான் என்னவா?
என்னாலலாம் குனிஞ்சு நிமிந்து வேலை செய்ய முடியாது. அதான் மாடை விட்டு முட்டை வச்சுட்டால, அப்புறம் எப்படி நான் வேலை செய்வேன்?
இல்லைன்னா மட்டும் அப்படியே செஞ்ச மாதிரியா?
மனுஷனால நிம்மதியா உட்கார கூட முடியல. பூரா மண்ணா கிடக்கு வீடு புல்லா. இதெல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தம் செய்ய வேண்டாமா?
சரிடி, அதுக்குன்னு வந்த உடனேவா வேலை சொல்லணும்? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறமாட்டிக்கு செய்யட்டும். அதுக்குள்ள
அது வரைக்கும் மண்ணிலே படிப்பீங்களா?
இல்ல உன் மண்டை மேல படுப்பேன்.
அங்கிள் விடுங்க அங்கிள், ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? எம்பிட்டு நேரம் ஆக போகுது. நான் சட்டு புட்டுன்னு வீடெல்லாம் கூட்டி பெருக்கி துணியை போட்டு தொடச்சி விட்டுறேன். நீங்க போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் பாத்துக்கிறேன் எல்லா வேலையும்.
அதுக்கு இல்லம்மா, பஸ்ல வந்ததுல உனக்கும் உடம்பெல்லாம் வலிக்கும்ல, நீ உள்ள போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, பிறகு இந்த வேலையெல்லாம் பாத்துக்கலாம்.
பரவாயில்ல அங்கிள், நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன், நீங்க போய் படுத்து தூங்குங்க.
அதான் மகாராணி அம்மா சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? போங்க இங்க இருந்து எல்லாரும். எட்டி வேலையை முடிச்சுட்டு நீ பாட்டுக்கு போய் உள்ள அமைதியா உட்காந்துறாத. ஊர்ல இருந்து உங்க ஆச்சி கொடுத்து விட்டாங்கல்ல கோழி, அதை அறுத்து பிச்சு போட்டு நாட்டுக்கோழி ரசமும் நல்லா மடி சிக்கனும் செஞ்சிரு.
செத்து போன நாக்குக்கு நல்லா முட்டி சிக்கன் வறுக்கி ஏடு. மருமகளை வேலை வாங்குற எல்லா மாமியாரும் நல்லா வருவீங்க, என் வாயில நல்லா வருது.
புரிஞ்சுதா? நான் சொன்னதெல்லாம் செஞ்சு விட்டு குரலை கொடு. நான் உள்ள போய் கொஞ்ச நேரம் படுத்து உறங்குறேன். சீக்கிரமா எல்லா வேலையும் சட்டு புட்டுன்னு செஞ்சு அடுப்பு பத்த வச்சு சோறு ஆக்குற வேலையை பாரு. புரிஞ்சுதாட்டி?
அதுக்கு என்ன ஆக்கிட்டா போச்சு.
என்ன இவ சரியான குடும்பக்காரியா இருக்கா. சை அம்மாடி, அவ ஒரு பைத்தியக்காரி. அப்படிதான் இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுன்னு சொல்லுவா. அதெல்லாம் ஒண்ணும் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. உன்னால முடிஞ்சா செய்யி, இல்லைன்னா உள்ள போய் அமைதியா படுத்து தூங்கு. சரியா? பொறுமையா எல்லா வேலையும் பாத்துக்கலாம்.
பரவாயில்ல அங்கிள், நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஏதாச்சும் வேலை பார்க்கணும்னா என்கிட்ட சொல்லுமா, நானும் உனக்கு கூட மாதிரி ஒத்தாச்சு செய்யறேன்.
சேச்சே, அதுல ஒரு உதவி தேவையில்லை அங்கிள், நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ம் சரிம்மா.
என்னங்க மனுஷால நிம்மதியா விட மாட்டாங்களா உங்க அம்மா? எப்ப பார்த்தாலும் என்னைய இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்காங்க.
நான் என்ன பண்றது சின்ன பொண்ணு, எங்க அம்மா கொண்டு வந்தா உனக்கு தெரியும்ல. உன்னால முடிஞ்ச வேலை செய்யு, இல்லாட்டி செய்யாத விடு.
ம் விடுன்னு நீங்க ஈஸியா வாயால சொல்லிவிட்டீங்க. நான் வேலை செய்யாம இருந்தா உங்க அம்மா என்ன சும்மா விட மாட்டாங்க. உங்ககிட்ட போய் சொன்ன பாரு, நீங்க எப்பவும் உங்க அம்மாக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க. போயும் போய் உங்ககிட்ட சொன்னேனே, வாங்க உள்ள.
ஐயோ கடவுளே, இந்த உலகத்துல இருக்கிற ஆம்பளைங்களாம் நினைச்சாலே ரொம்ப பாவமா இருக்கு. எங்க அம்மா என்னடான்னா உன் பொண்டாட்டி பேச்சுதான் கேட்கற, உன் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்றாங்க. இந்த சின்ன பொண்ணு என்னடான்னா உங்க அம்மா பேச்சு தான் கேட்கறீங்க, உங்க அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்றா. நான் யாருக்குமே உண்மையிலே சப்போர்ட் பண்ணவே இல்லையே. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் என்னைய சப்போர்ட் பழ மாதிரி தோலை உரிச்சு உரிச்சு போட்டுட்டு கிடக்காங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா நாங்க என்ன இங்கிட்டும் இல்லாம அங்கிட்டும் இல்லாம நடுக்கடல தத்தளிச்சுட்டு இருக்கோம்.
ஏம்மா எம்மா என்னம்மா இது? நீங்க போய் வெங்காய தக்காளியில அரைஞ்சிட்டு இருக்கீங்க, இங்க கொடுங்க. ஏட்டி நான் அறிய கூடாதா என்ன? எம்மா இந்த வேலையெல்லாம் நீ எதுக்குமா செஞ்சுட்டு இருக்க? குடுமா நான் செய்யறேன். ஏட்டி வெங்காயம் தக்காளி அரியதுல ஒரு வேலையாட்டி என்னாச்சு உனக்கு? எப்போ நான் தான் இந்த வேலையெல்லாம் செய்வேன், இன்னைக்கு என்ன அதிசயமா வந்து இதை செய்யாத அதை செய்யாதுன்னு சொல்லிட்டு இருக்க? எம்மா நீ இத்தனை நாளா வேலை செஞ்சு கஷ்டப்படுறதுல போதும், இங்க குடுமா நான் பாத்துக்கிறேன். இந்த நறுக்குன வெங்காயம் தக்காளியை குடுமா, நான் போய் குழம்பு கூட்டி வைக்கிறேன். என்னடா இது அதிசயமா கிடக்கு, நம்ம மாவளா இது? எப்பவும் இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும் நம்மள வேலை வாங்கிட்டு கிடந்தா இப்போ என்னடான்னா நீ அம்மா இந்த வேலையெல்லாம் செய்யறேன்னு கேட்கறாளே, அதிசயமா கிடக்கு. என் அவளுக்கு என் மேல எப்பவுமே பாசம் அதிகம் தான், அதனால தான் நான் வேலை பார்க்கறது அவளுக்கு பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. எம்மா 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 குழம்பு தாளிப்புக்கு கடுகு தானே போடணும். கடுகு போடாம பின்ன தலையில இருக்கிற பொடுகாடி போடுவாங்க, என் கடுகு தான் போடணும், போய் போடு. ஆ சரிம்மா. அப்புறம் என்னமோ கேட்கணும்னு நினைச்சேனே. ஆ எம்மா வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் வெள்ளை பூண்டு உரிச்சு போடணுமோ? ஏட்டி இப்படி ஒவ்வொரு வேலையும் என்னைய கேட்டு கேட்டு செய்யறதுக்கு மொத்த வேலையை நானே செஞ்சுட்டு போயிடுவேன் போல. ஏம்மா அது இல்லம்மா, நானே எல்லா வேலையும் செஞ்சிருவேன், இருந்தாலும் சில பல சந்தேகம் இருக்குல்ல, அது உங்ககிட்ட கேட்டம்மா. நல்லா சந்தேகம் கேட்க முடியா? நீ சந்தேகம் கேட்கறத பார்த்தா அப்ப இம்புட்டு நாளா வீட்டுல நீ சமைக்கவே இல்லை போலயே. ஆமாம்மா, என் மாமன் இருக்கிற வரைக்கும் அவங்க தான் சமைப்பாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியை வச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க வந்தீங்கல்ல, அதனால அந்த வேலைக்காரியை நிறுத்தி விட்டேன் வேலையை விட்டு. ஐயோ எம்மா உடனே அந்த பார்வை பார்க்காதீங்க, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. அம்மா ரெண்டு பேருக்கும் நடுவுல வேலைக்காரி எதுக்குன்னு தான் அவளை வேலையை விட்டு நிறுத்தி விட்டேன். சரி மக்கனே, இவ்வளவு நானே செஞ்சுட்டேன், சமைக்கிற வேலையை நானே பாத்துறேன், நீ விடு வந்து உட்காரு. எம்மா சமைக்கிற வேலை இருக்கட்டுமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லு கண்ணே, என்ன?
ஏம்மா உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு? நான் மகளிர் குழு லோன் எடுத்திருக்கேன், அதுக்கு மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் கட்டணும் பார்த்துக்கிடுங்க. அது மட்டும் இல்ல, கந்த வட்டிக்காரங்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன், அதுக்கு மாசம் மாசம் வட்டி கட்டணும் பாத்துக்கங்க. மூணு மாசமாச்சு வட்டியும் கட்டல, மகளிர் குழுவுல லோனும் கட்டல. இப்ப கட்ட சொல்லி எல்லாரும் கழுத்தை நெரிக்கிறாங்கம்மா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அது உங்ககிட்ட ஏதாச்சும் காசு இருக்குமான்னு கேட்கலான்ட்டு வந்திருக்கேன். நினைச்சேன் என்னடா எலி அமனத்தோட போகுதேன்னு. எலி என்னைக்குமா துணி போட்டிருக்கு? இதெல்லாம் நல்ல வக்கனிய பேசு. கட்டி புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு அப்படி என்னத்தையும் பொழப்பு நடத்துறீங்களோ தெரியல. உன் புருஷன் மாசம் மாசம் சம்பளம் வாங்குறான்ல, அந்த சம்பளத்தை நீங்க என்னதான் பண்றீங்க? என்னமா பண்றது, ஊர் புள்ள கடை வாங்கி கிடக்கு, அந்த கடனுக்கெல்லாம் வட்டி கட்டவே சரியா கிடக்கு. இதுல எங்க இருந்து நாங்க மிச்சம் முடிச்சு சேமிச்சு வைக்கிறது? மாசம் மாசம் செலவு தான் அதிகமாயிட்டே போகுது, மளிகை சாமானும் கூடிக்கிட்டே போகுது. குறைக்கலான்னு பார்த்தா குடும்பம் நடத்த முடியாது போலயே. ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதான். அந்த மாதிரி குடும்பம் நடத்துறதுக்கே உனக்கு காசு இல்ல, இதுல உனக்கு கூட மாட வேலை செய்யறதுக்கு வேலைக்காரி வேற. என்ன என்னமா பண்ண சொல்றீங்க? நீங்க பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளை அப்படி மாச சம்பளம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கினா இது ஓரளவுக்கு குடும்பத்தை சமாளிச்சுக்கலாம். இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிற அந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் எப்படி வாழ முடியும் சொல்லுங்க? எட்டி மண்டை கோளாறு பிடிச்சவள, ஏற்கனவே ஊருக்கு வரையில கடன் இருக்குன்னு சொல்லி உன் அண்ணங்காரங்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை வாங்கி தர சொல்லியிருந்தேன். அது போதாதுன்னு அப்ப அப்ப ஆயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம்னு நான் வாங்குற எல்லா ஓய்வு காசும் ஓட்டு தண்டி கொடுத்தேன். இதெல்லாம் உனக்கு போதாதா? இப்ப என்னடானா அம்புட்டு காசும் பத்தல பத்தலன்னு சொல்லி ஊருக்குள்ள பத்து பேர்கிட்ட கடனை வாங்கி வச்சிருக்கவா? எம்மா நீ பெத்த மவளை பார்த்து இப்படி எல்லாம் பேசலாமா? எனக்கு மனசு ஏற்கனவே ரொந்த நூலா போய் கிடக்கு. இப்ப நீ இப்படி எல்லாம் பேசையில அழுகழுகையா வருது. தயவு செஞ்சு அப்படிலாம் என்னைய பார்த்து திட்டாதீங்கம்மா. நீ பண்ண காரியத்துக்கு திட்டாம பின்ன கொஞ்சுவாங்களா? போன குறைக்கு பொங்கலுக்கு போட்ட ஆயிரம் ரூபாயும் உன் அண்ணனுக்கு போன போட்டு அக்கௌண்ட்டுக்கு போட சொல்லிட்டேன், அவனும் போட்டுட்டால. காசெல்லாம் அப்படி என்னடி பண்ணவா? எம்மா தயவு செஞ்சு அப்படி பார்க்காதம்மா. நீ தினமும் பால் குடிக்கிறல்ல, அந்த பால் வாங்குறதுக்கு பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஆயிரம் ரூபாய்த்தையும் பாத்துக்க. இந்த வீட்டுல நாங்க யாரும் பாலே குடிக்கிறது இல்ல. நீ வந்த நாள்ல இருந்து நீ டீ காப்பி குடிச்சு பழகிட்டியன்றதுக்காண்டி உனக்காக பால் வாங்கிட்டு கிடக்கே. பாலுக்கே மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் வருது. அடி பாவி மவளே, நான் வந்தே இருபது நாள் தானே ஆகுது, இவ என்ன மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுதுன்னு ஆச்சு விடுதா? இப்ப கடன்காரங்க நம்ம வீட்டு வாசல்ல பணத்தை கேட்டு நிக்காங்க. கடனை கொடுக்கலன்னா என் கழுத்து நெச்சிய கொண்டு போடுவாங்கம்மா. தட்டி என்னடி இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்கவா? ஆவுனா கடன்காரன் கைத்த நெரிக்கிறான் கைத்த நெரிக்கிறான்னு சொல்றவா? உன் அண்ணங்காரன் இருக்கானே, உன் புருஷங்காரனை விட குறைவா தான் சம்பாதிக்கிறான். ஆனா அவன்லாம் குடும்பம் நடத்தலையா? இத்தனைக்கும் பள்ளிக்கூடத்துல படிக்கிற அளவுக்கு ஒரு பிள்ளை ஒண்ணு கிடக்கு. ஆனா உனக்கு பால்வாடி கூட இன்னும் போகல, அவ்வளவு சின்ன பிள்ளை தான் கிடக்கு. ஆனா இப்பவே உனக்கு பணம் பத்தலன்னு சொல்றவா? உன் அண்ணியவே எடுத்துக்க, அவங்க அம்மா வீட்டுல இருந்து அப்பப்ப அரிசி பருப்பு காய்கறி மளிகை சாமான்னு எல்லாத்தையும் கொண்டாந்து என் குடும்பத்தை மிச்சப்படுத்தி நடத்திட்டு கிடக்கா. உன் அண்ணங்காரன் ஐம்பது ரூபாய் கொடுத்தா உன் அன்னிக்காரி அதுல அஞ்சு ரூபாய் தான் செலவு பண்ணுவா. மிச்ச காசு அத்தனையும் டப்பாக்குள்ள போட்டு சேர்த்து தான் வைப்பா. அப்படியெல்லாம் அவ புத்திசாலியா இருக்க வசதியா குடும்பத்தை நடத்திட்டு கிடக்கா. உன்ன மாதிரி எவ்வளவு காசு கொடுத்தாலும் பத்தல பத்தலன்னு சொன்னா அவளுக்கு பரலோகம் தான் போகணும். போதுமா போதும். உன் மகனை தண்ணி எப்பவும் வசதியா நினைப்பேன். உன் மகளெல்லாம் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். ஏன்டி ராதா இப்படி எல்லாம் பேசுற? ஆ, சரி இப்போ நான் என்னதான் பண்ணணும்னு சொல்றேன்? என்கிட்ட தான் பணம் இல்லையாம்மா.
ஏம்மா உங்க காதுல ரெண்டும் கம்பல் இருக்குல்லம்மா, அதை கெளுத்தி கொடுத்தீங்கன்னா அதை அடகு வச்சு அந்த காசுல கடன் அடைச்சி அதுக்கப்புறம் அடுத்த மாசமே அதை திருப்பி கொடுத்துருவோம்மா. என்னது காதுல இருக்கிற கம்பளை கழட்டி கொடுக்கணுமா? கேட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கவா? உங்க அப்பன் எனக்குன்னு சம்பாதிச்சுட்டு போன சொத்தே இந்த ஒரு கம்பல் தான் பாத்துக்க. இதை நான் யாருக்குமே கழட்டி தர மாட்டேன். அவ்வளவு ஏன் உன் அண்ணங்காரனை எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் இதை மட்டும் கழட்டியே தர மாட்டேன். அப்படி இருக்கையில நீ போய் இதை கேட்க சொல்ற? அம்மா நீ செத்ததுக்கு அப்புறம் அந்த கம்பளி எனக்கு தானே சொந்தம். அடி பாவி மாவளே. அம்மா அது இல்லம்மா, கண்டிப்பா இந்த நகையை நான் உனக்கு மூட்டு கொடுத்துருவேன், நம்பிக்கையோட கழட்டி கொடுமா. கடங்காரன் வேற காசு கேட்டுக்கிட்டே இருக்கான், என் கழுத்தை நெரிக்கிறாமா, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. உன் காதுல இருக்கிறத கழட்டி கொடுமா ப்ளீஸ்மா. சரியான காரிய விதி தாண்டி நீ. உன்னெல்லாம் கடங்கார கழுத்தை நெரிக்க கூடாது, வாயத்தை இருக்கணும். சரி சரி மூஞ்சி அப்படி வச்சுக்காத, தாரேன். ம் தங்கன்னு சொல்லிக்க இந்த காதுல போட்டிருக்க ஒண்ணுதான் இருந்துச்சு, அது இவ கேக்குறாளே. சரி கொடுப்போம், இந்தாம்மா. சரிம்மா, அப்ப இதெல்லாம் கொண்டு போய் அடகு கடையில வச்சு பணத்தை வாங்கிட்டு வரேன். நீங்க என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் அந்த சமையல் வேலையை முடிச்சிருக்கு சரிங்களா? அடி பாவி மவளே, வேலை செய்யற வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு இப்ப எல்லா வேலையும் என் தலையில கட்டிட்டு போறாளே. அப்ப இவ்வளவு நேரம் இந்த கம்பளை வாங்குறதுக்காண்டி என்னை கரெக்ட் பண்ணி பேசினாலும் சரிங்க. சரியான காரிய விதியா கிடக்கா, எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு. அது சரி, ஏமாவ என்ன மாதிரி தானே கிடப்பா, பின்ன அவளை சொல்லி குத்தம் இல்லை, எல்லாம் அவ அம்மா மாதிரி. கடைசியில இப்ப நான் தான் போய் சமைக்கணுமா? வேற வழி சமைச்சுதானே ஆகணும். ஹம் மாசம் மாசம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஓஏபி காசெல்லாம் வாங்குற விஷயம் என் மவனுக்கு தெரிஞ்சிருந்தோம் அம்மா எனக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுன்னு அவன் இது வரைக்கும் வாயை திறந்து கேட்டது கிடையாது. அந்த அளவுக்கு அவன் என்னை நல்லா பாத்துக்கிட்டான். அப்படியேப்பட்ட மவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு மக வீட்டுல வந்து இவ என்னடான்னா நான் வந்த உடனே வேலைக்காரி நிறுத்தி விட்டு என்னைய ஒரு வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் வாங்குறான். இப்போ என் காதுல இருக்கிற கம்பளை வேற வாங்கிட்டு போயிட்டாளே. இப்படி கழுத்துல காதுல மூக்குலன்னு ஒண்ணும் இல்லாம எல்லாம் மொட்டையா உட்காந்துட்டு கிடைக்கும். என் மவன் என்னைய நல்லா பாத்துக்கிட்டான். நினைச்சு பாக்கையில பேசாம மக வீட்டிலே இருந்திருக்கலாமோன்னு தோணுது. ஆனா மறுபடியும் அந்த வீட்டுக்கு திரும்பி போனா அதை விட மானக்கேடு வேற எதுவும் கிடையாது. அந்த குண்டானி ராணி குரு குருன்னு என்னை பார்த்தே சாவடிப்பா. வேணாப்பா வேண்டாம், அங்க போறது ஒண்ணு, அதுக்கு பேசாம நான் மண்ணுக்குள்ள போறது ஒண்ணு. இங்கேயே கடந்து போம், என்ன ஆனாலும் சரி என் மக வீட்லயே கிடப்போம். மகனும் வேணாம் மருமகளும் வேணாம் பேத்தையும் வேணாம்.